மொத்தமாக பிடிபட்ட நடிகர் சூர்யா குடும்பம், முழு செய்தியும் அம்பலம். நடிகர் சூர்யா குறித்து அரசல் புரசலாக சமூக ஊடகங்களில் வெளிவந்த செய்தி தற்போது கலைஞர் 100 விழா மூலம் முழுவதும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. நடிகர் சூர்யா மட்டுமல்ல, அவரது குடும்பத்தினர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் தற்போது கருத்து தெரிவிக்க தொடங்கியிருப்பதால் சூர்யா குடும்பம் அதிர்ச்சியடைந்திருக்கிறது. கலைஞர் 100 விழாவில் கலந்து கொண்ட நடிகர் சூர்யா நிகழ்வில் பேசிய போது, சமூகத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்ற ட்ரெண்டை உருவாக்கியதே மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதிதான். அரசியலில் பல மாற்றங்களை கொண்டு வந்தவர். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையாகட்டும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமைகள் என பல்வேறு மாற்றங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அத்துடன் சினிமாவை அவர் ஒருபோதும் கைவிடவே இல்லை. அதனால்தான் அவரை மரியாதையாக கலைஞர் என அழைக்கிறோம். பராசக்தி படத்தில் கைரிக்ஷா இழுத்து வருபவரை பார்த்து சிவாஜி வருத்தப்பட்டு பேசுவார். அப்போது காவலர் ஒருவர், நீ வேணும்னா ஆட்சிக்கு வந்து மாத்திக் காட்டேன் என சொல்லும் வசனம் ஒன்று படத்தில் இடம்பெற்றிருக்கும். பராசக்தி திரைப்படம் வெளியாகி 17 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்து மனிதர்கள் இழுக்கும் கைரிக்ஷாவை ஒழித்தவர் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி. முதலில் அவர் ஒரு படைப்பாளி. அப்படிப்பட்ட படைப்பாளிக்கு கலைத்துறையினர் சேர்ந்து 100வது ஆண்டு விழா எடுப்பதை முக்கியமான விழாவாக பார்க்கிறேன். கருணாநிதிக்கும் அவரது எழுதுகோலுக்கும் என் மரியாதைகள். அவரை பார்த்திருக்கிறேன், ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறேன் என நினைக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று பேசினார் சூர்யா. மேலும் தலைவர் என்றால் அது கலைஞர் மட்டும்தான் எனவும் குறிப்பிட்டார். இங்குதான் தற்போது சர்ச்சையே உண்டாகியிருக்கிறது. கடந்த ஆட்சியில் தொடர்ச்சியாக பாஜகவை விமர்சனம் செய்த நடிகர்களில் சூர்யாவும் ஒருவர். புதிய கல்விக் கொள்கை குறித்து தீவிரமாக கருத்து தெரிவித்தார். சூர்யா தம்பி karthi சுற்றுச்சூழல் புதிய வரைவு மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். சூர்யாவின் மனைவி jyothika தஞ்சை பெரிய கோவில் குறித்து சர்ச்சையை கிளப்பினார். இப்படி ஒரு குடும்பமே கடந்த ஆட்சியில் போராளியாக மாறிய நிலையில் தற்போதைய திமுக ஆட்சியில் வேங்கை வயல் பிரச்சினை தொடங்கி மொத்தம் 30க்கும் மேற்பட்ட பொது பிரச்சினைகள் இருக்கும்போது ஒரு முறை கூட திமுகவிற்கு எதிராக வாய் திறக்கவில்லை. இந்த சூழலில்தான் கலைஞர் 100 விழாவில் சூர்யா பேசியதன் மூலம் திமுகவிற்கு ஆதரவாக சூர்யா கடந்த ஆட்சியில் பேசியது மொத்தமும் அரசியல் நாடகம் என பொதுமக்களை விமர்சனம் செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். முன்னாள் IRS அதிகாரி ஒருவர் சூர்யா மற்றும் அவருடைய குடும்பத்தினர் நடத்தி வரும் டிரஸ்ட் ஆகியவற்றை வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை செய்ய வேண்டும் எனவும், கடந்த 10 ஆண்டுகளில் நடைபெற்ற பண பரிவர்த்தனை தொடர்பாக சோதனை நடத்த வேண்டும் எனவும் கடிதம் எழுதியிருக்கிறாரா. மொத்தத்தில் விரைவில் நடிகர் சூர்யா குடும்பம் குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது.
ஒரு பெண் முன்னேறினால் அந்த குடும்பம் முன்னேறும், அந்த குடும்பம் முன்னேறினால் சமுதாயம் முன்னேறும், சமுதாயம் முன்னேறினால் மாநிலம் முன்னேறும், மாநிலம் முன்னேறினால் நாடு முன்னேறும். அது மோடியை நேரா வந்து சகோதரிய முன்னேற்றத்துக்கு வந்துட்டார். நாடு முன்னேற வேண்டும் என்றால் மாநிலம் முன்னேறும், மாநிலம் முன்னேற வேண்டும் என்றால் சமுதாயம் முன்னேற வேண்டும், சமுதாயம் முன்னேற வேண்டும் என்றால் வீடு முன்னேற வேண்டும், வீடு முன்னேற வேண்டும் என்றால் பெண்கள் முன்னேற வேண்டும். எப்படி பார்த்தாலும் பெண்களுடைய முன்னேற்றம் தான் இந்தியாவுடைய முன்னேற்றம். அதற்காகத்தான் 1,20,00,000 இருக்கக்கூடிய மகளிர் சுய உதவிக் குழுவுக்கு மோடி கொடுத்திருக்கக்கூடிய கடன் மட்டுமே 7,22,000 கோடி ரூபாய் கடன் கொடுத்தோம். இன்னைக்கு மோடி ஐயா இன்னொரு இலக்கு வச்சுட்டாங்க. 2024 முடியும் பொழுது மகளிர் சுய உதவிக் குழுவில் இருக்கக்கூடிய 2 கோடி பெண்கள் லட்சாதிபதி அக்கா என்று அழைப்போம் என்று சொல்லுகின்றார். நான் சொல்றதை நல்லா கேளுங்கம்மா. 2024 முடியும் பொழுது மகளிர் சுயஉதவி குழுவில் இருக்கக்கூடிய சகோதரிகள், தாய்மார்கள், நம்முடைய பெண்கள் 2 கோடி பெண்களை லக்பதி தீதி, லட்சாதிபதி அக்கா மோடி அவர்கள் நான் ஆக்கி காட்டுறார். அப்படின்னா ஒரு அக்கா ஒரு மகளிர் சுய உதவி குழுவுல வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் நீங்க சம்பாதிக்கணும். அதான் எங்க திட்டம்.